பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து உலக பருப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. ஐநா சபை 2019வது வருஷத்திலிருந்து பிப்ரவரி 10ஆம் தேதியை உலக பருப்பு தினமாக கொண்டாடப்படுறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம், பொதுமக்களுடைய ஆரோக்கியம். பருப்பில் வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருமே இந்த புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் இது பண்ணுறாங்க. Food Agriculture Organisation, FAO, Food and Agriculture Organisation department தான் வந்து இந்த உலக பருப்பு தினத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க 2019ஆம் ஆண்டுலேருந்து. சரியா? இந்த பருப்பு வந்து நிறைய வகைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். என்னென்ன பருப்புகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ கொள்ளு, என்னது தட்டைப்பயிறு, துவரம்பருப்பு, இது என்னது உளுந்து பருப்பு, பாசி பருப்பு, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல். இதுல எல்லாம் புரதச்சத்து அதிகம் இல்லையா? புரதச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை வந்து வளர இளம் குழந்தைகள், வளரிளம் பருவ குழந்தைகள் வந்து அதிகமாக சாப்பிடணும். எல்லாருமே அதிகமாக சாப்பிடணும். அப்போ தான் புரதச்சத்து நிறைய கிடைக்கும். இதை விட நிலக்கடலை, சோயாபீன்ஸ் இதெல்லாம் புரதச்சத்து அதிகமாக இருக்குது இல்லையா? அப்புறம் விவசாயத்தில் வந்து இந்த நைட்ரஜன் சத்து இல்லாத இடங்கள்ல, அதாவது லெகுமினஸ் தாவரங்கள்னு சொல்லுவோம் பருப்பு வகைகளை, அதை வந்து அந்த பருப்பு தாவரங்களை வந்து லெகுமினஸ் தாவரங்களை வந்து மாற்றி மாற்றி பயிரிட்டோம்னா நைட்ரஜன் சத்து இல்லாத மண்களில் வந்து நம்ம நைட்ரஜன் சத்தை பெற முடியும் அப்படிங்கிறது. அதுக்கு என்ன அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருப்பா. கொண்டாடுற வகையில் எங்கள் கிளாஸில் பூமிகா வந்து உலக மேப்பில் பருப்புகளை எல்லாம் ஒட்டி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக உலக வரைபடத்தில் ஒட்டியிருக்காங்க, உலக பருப்பு தினத்தை கொண்டாடுறதுக்காக. சரியா? இந்த பருப்புகள்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குது, எல்லாமே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் இதை நாங்கள் கொண்டாடுறோம். லெகுமினஸ் தாவரங்கள், அதாவது பருப்பு வகை தாவரங்களில் விவசாயத்தில் வந்து மாற்றி மாற்றி பயிரிட்டோம்னா நல்லா விளைச்சல் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேப்பா.